கயிறு வாங்கலாம். அந்த மாட்டோட உரிமையாளர் பாதி பேர் உட்காருங்கண்ணே. Okay, your time start now. தற்சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை நல்லூர் முத்து ஆத்தா நினைவாக Sri power engineer steels and cement Abirama மற்றும் கமுதி குமரவேல் மகன் நிதிஷ்குமார் சார்பாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் GR கார்த்திக் அவரது கொம்பன் காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி வடமாடு புகழ்
MMK நண்பர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாளைய தினம் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகாமையில் இருக்கின்ற மஞ்சமலை நாடு மாணிக்கம்பட்டி கிராம தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடைபெறும் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கம் மல்லி தண்ணீர வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நல்லூர் முத்து ஆத்தா நினைவாக Sri power engineering steels and cement Abirama மற்றும் கமுதி குமரவேல் மகன் நிதிஷ்குமார் சார்பாக
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர்
மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத
டாக்டர் GR கார்த்திக் அவரது கொம்பன் காலை
அந்த காலையிலே அடக்கியே வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி வடமாடு புகழ் MMK நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
ராமநாதபுரம் மாவட்டமே வடமஞ்சுவிரட்டு களங்களால் தன்னுடைய ஏற்பாட்டால் நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் புனவாசல் மாயக்கிழவன் அவர்களுக்கு நல்லூர் சீமைக்காரர்கள் ஐயனார் லவன்ஸ் மற்றும் நேதாஜி இளைஞர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே
ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் வேரவனுடைய நிறுவன தலைவர்
மண்ணை விட்டு மனதாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத
டாக்டர் GR கார்த்திக் அவரது கொம்பன் காளை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
கடவுளை தொட்டு வணங்கி
கலராடை உடல் அணிந்து
கண்கள் சிவக்க கைகாலிருந்து உடைக்க எட்டை எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் முகப்பரப்பு ஆன்முகம் பார்த்து
வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்றார்கள். மதுரை மாவட்டம்
வடமாடு புகழ் புரண்டிப்பட்டி MMK நண்பர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக நல்லூர் எம் கார்த்திக் மூவேந்திரன் சார்பாக
ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவரது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம்
மூங்கில் குறிச்சி நாடு மேலச்சிவபுரி மேல ஐயனார் குழு வீரர்கள்.
தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்ற. அதற்கு அடுத்தபடியாக PK media சார்பாக
சிவகங்கை மாவட்ட வண்டவாசி ராக்காட்சி அமர்ந்தோடு சுப்பிரமணி கோளார் அவரது பேபி காளை.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளரை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமாயன பொறுத்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டம்மா,
பலவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
கொம்பால் மிரட்டுகின்ற கொம்பன் காளையா,
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வடமாடு புகழ் புரண்டிப்பட்டி MMK நண்பர்களா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர். அப்ப விழா கமிட்டி சாக்ஸ் கொடுங்க, சாக்ஸ் கொடுங்க விழா கமிட்டி. ஓகே. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா.
வீரர்களின் நலம் கருதி வீரர்களுக்கு காலில் அணிகலன்களை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்ற நல்லூர் சீமை விழா கமிட்டியாளர்களுக்கு எங்களது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையினுடைய நிறுவன தலைவர்
மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத
டாக்டர் GR கார்த்திக் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட வடமாடு புகழ்
புரண்டிப்பட்டி MMK நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய
ஹலோ, தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட தலைவர்
ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவரது காளை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றிய
மூங்கில் குறிச்சி நாடு மேல சிவபுரி மேலே ஐயனார்குழி வீரர்களும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயாரில் இருக்குமாறு மோடி கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு வருவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா,
ஒரு காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா. காளை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசை என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் விரித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா.
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும்.
கை தட்டுங்க.
நம்பர் 3
உள்ள உட்காரக்கூடாது தம்பி, நம்பர் 3 உள்ள உட்கார.
நீங்க உட்கார மாதிரி இருந்தா வெளியே வந்துட்டு உட்கார்ந்து போய்க்குங்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேர சிறப்பு பரிசு வருவதற்கு ஒரு காளையா, தன் எஜமானின் புகழை நிலை நாட்டிட வெறிகொண்ட வீரியத்தால் புழுதி பறக்க விடுகின்ற காளையா, இல்லை இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜா என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா?
9 வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே 8வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை நல்லூர் முத்து ஆத்தா நினைவாக Sri power engineer steel cement Abiramam மற்றும் கமுதி குமரவேல் மகன் நிதிஷ்குமார் சார்பாக
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையுடைய நிறுவன தலைவர்
மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத
டாக்டர் GR கார்த்திக் அவரது கொம்பன் காளை
அந்த காளையினை அடக்கியே வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் வடநாடு புகழ் புரண்டிப்பட்டி MMK நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட தலைவர்
ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதி ஒன்றியம்
மூங்கில் குறிச்சி நாடு மேல சிவபுரி மேலே ஐயனார் வீரர் தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு விரைந்து வாடுகள் நோக்கி வருவார் என்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கடுத்தபடியாக PK media சார்பாக சிவகங்கை மாவட்ட ராக்காச்சியம்மன் துணையோடு வந்தவாசி சுப்பிரமணிய கோனார் அவரது பேபி காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின சிறப்பு பரிசு பெறுவதற்கு துட்டிப்பான காளையா?
துடிக்கின்ற வீரர்களா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழுடைய வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டான்.
அஞ்சு வீரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்கள் என உறக்கச் சொல்லிய
ஐயா பசும்பொன்னார் மண்ணு நல்லூர் சீமையிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா?
சிறப்பான 9
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா.
9 வீரர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா என்ற வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட தலைவர்
ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்ட பொன்னமராவதி ஒன்றிய
மூங்கில் குறிச்சி நாடு மேல சிவபுரி மேல ஐயனார்கள் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு காளையா
9 வீரர்களா,
எந்திரிச்சுங்க, சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
தட்டுங்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க,
தட்டுங்கள்.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே 8வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் நல்லூர் முத்து ஆத்தாள் நினைவாக
பி Power engineer steels and cement Abhiram மற்றும் கமுதி குமரவேல் மகன் நிதிஷ்குமார் சார்பாக
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையினுடைய நிறுவன தலைவர்
மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத இளைஞர்களில் நெஞ்சில் நீங்கா இடம்பெற்ற
டாக்டர் GR கார்த்திக் அவரது கொம்பன் கால்
அந்த காலையில் அடக்கியே வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர் மதுரை மாவட்ட வடமாடு புகார்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா,
9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
காளையும் சிறந்த காளை.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர்
டாக்டர் GR கார்த்திக் அவரது கொம்பன் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையில்
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர் அல்ல. இப்ப காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க. இப்ப.
புரண்டிப்பட்டி வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கி.